முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இடைக்குட்டியான யோஷித்த ராஜபக்ஷ கைதான விடயம்தான் வடகிழக்கில் பரவலாக பேசப்படுகிறது. ஆனால் கைது செய்யப்பட்டிருப்பது தாஜுதீன் வழக்குக்காக கிடையாது, மணி லாண்டரிங்குக்காக. மணி லாண்டரிங் எனும் போது ஒரு பெரிய நெட்வொர்க்காக உற்றார் உறவினர் நண்பர்கள் என்று பலர் கைது செய்யப்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. ஆனால் மிக முக்கியமான இரண்டு விடயங்கள் இருக்கின்றன. ஒன்று, பாராளுமன்றத்தில் அரச சொத்துக்கள் கையாடல் தொடர்பான வழக்குகளில் இருந்து பிணை பெற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு சட்டம் இயற்றப்பட வேண்டும். இப்போது இருக்கும் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு மாத்திரமல்லாமல் ஐக்கிய மக்கள் சக்தியும் இதற்கான பூரண ஆதரவை வழங்க வேண்டும். இரண்டு, இவர்கள் தண்டனை பெறுவதை விட மிக முக்கியமானது களவாடப்பட்ட மக்கள் பணம் மீண்டும் மக்களிடமே கொண்டு சேர்க்கப்படுவதுதான். ஊழல் நிரூபிக்கப்படும் பட்சத்தில் குற்றவாளிகளின் சொத்துகள் பறிமுதல் செய்யப்பட்டு மக்களுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும். இவர்கள் கைது செய்யப்படுவதோடு மக்களும் ஊடகங்களும் எதிர்க்கட்சிகளும் அமைதியாகிவிடக் கூடாது. களவாடப்பட்ட பணம் வரும் வரை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அரசு இவற்றை நடை